விடுதலை போராட்ட வீரர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் தோழர் ஐயா nallakannu அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவில கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள உலக தமிழர் பேரவை அமைப்பினுடைய தலைவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, நூற்றாண்டு பிறந்தநாள் காணக்கூடிய விழா நாயகர் தகைசால் தமிழன் ஐயா nallakannu அவர்களே, தோழமை கட்சிகளின் தலைவர்கள் தோழர் டி ராஜா அவர்களே, அண்ணன் வைகோ அவர்களே, தோழர் முத்தரசன் அவர்களே, மக்கள் இயக்கங்களுடைய தேசிய கூட்டமைப்பினுடைய நிறுவனர் திருமதி மேதா பட்கர் அவர்களே, முன்னாள் நீதியரசர் திரு சந்துரு அவர்களே, கவிப்பேரரசு அண்ணன் வைரமுத்து அவர்களே, விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் திரு விஸ்வநாதன் அவர்களே, முன்னாள் தலைமைச் செயலாளர் திரு இறையன்பு அவர்களே, ஒடிசா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சருடைய ஆலோசகர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் மேயர் சையத் விவசாமி அவர்களே, இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அவர்களே, கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களே, திரு குசேலர் அவர்களே, திரையுலகம் மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, மணிவண்ணன் அவர்களே, தர்மலிங்கம் அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, தர்மலிங்கம் அறவழி தொண்டர் கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். முன்கூட்டியே பேசுவதற்கு காரணம், இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு உடனடியாக விமானத்தை பிடித்து நான் தூத்துக்குடிக்கு செல்லவிருக்கிறேன். என்ன பொருத்தம், ஐயா பிறந்த தூத்துக்குடிக்கு தான் செல்லவிருக்கிறேன். இங்கே நம்முடைய ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், வாழ்த்துவதற்காக நாங்கள் வந்துடவில்லை, வாழ்த்து பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த வகையில் நூற்றாண்டு விழா நாயகராக இருக்கக்கூடிய ஐயா nallakannu புகழை, சிறப்பை, அவர் தியாகத்தை இன்றைக்கு போற்றிக் கொண்டிருக்கிறோம். சமத்துவ சமுதாயத்தை அமைப்பதற்கான நம்முடைய பணியில வெல்வதற்காக ஐயா வாழ்த்துங்க அப்படின்னு கேட்க வந்திருக்கிறோம்.
உங்க வாழ்த்தை விட எங்களுக்கு பெரிய ஊக்கம் எதுவும் கிடைத்துவிட போவதில்லை. தந்தை பெரியாருக்கும் தலைவர் கலைஞருக்கும் கிடைக்காத வாய்ப்பு nallakannu அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. நூறு வயதை கடந்து நமக்கு வழிகாட்டியும் tamil சமுதாயத்திற்காக இன்னும் உழைக்க தயாராக இருக்கேன் என்றும் உள்ள உறுதியோடு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய ஐயா அவர்களுக்கு கம்பீரமான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பீரமான வணக்கம் மட்டுமல்ல, கம்பீரமான செவ்வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் nallakannu அவர்களுக்கு நம்முடைய ஐயா நெடுமாறன் அவர்கள் இந்த நூற்றாண்டு விழாவை எடுத்திருக்கிறார். பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், முத்தமிழறிஞர் கலைஞர், முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி என பல்வேறு தலைவர்களோடு நெருங்கி பழகியவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். திராவிட இயக்கத்திற்கு பல தீரர்களை தந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டறையில் உருவானவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். உலகத் தமிழர் பேரவையினுடைய நிறுவன தலைவராக இருந்து இலங்கை tamil மக்களின் உரிமைகளுக்காக பல்லாண்டு காலமாக தொடர்ந்து போராடி வரக்கூடியவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். இந்த விழாவை பார்க்குறீங்க, பொது உடைமை இயக்கம், திராவிட இயக்கம், tamil தேசிய இயக்கம் ஆகியவற்றோட சங்கமமாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாடல் தான் என்னுடைய நினைவுக்கு வருகிறது. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. எல்லோரையும் ஒன்றாக்கி இருப்பது தோழர் nallakannuடைய தியாகம், அவருடைய தொண்டு, அவருடைய போராட்ட வாழ்க்கை. இந்த நேரத்துல நம்முடைய ஐயா nallakannuடைய எண்பதாவது பிறந்த நாள் விழாவை நான் நினைச்சு பார்க்கிறேன். அந்த விழாவை மறைந்த நம்முடைய தோழர் தாப்பா அவர்கள் தான், தா பாண்டியன் அவர்கள் தான் முன்னின்று நடத்தின விழா அது. நம்முடைய முத்தரசன் ராஜா போன்றவர்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும் நான் கருதுகிறேன். அந்த விழாவிலே தலைவர் கலைஞர் அவர்கள் பங்கெடுத்துக் கொண்டு தோழர் nallakannu அவர்களை வாழ்த்தினார்கள். தலைவர் கலைஞரை விட ஐயா nallakannu அவர்கள் ஒரு வயசுதான் இளையவர். அதை குறிப்பிட்டு பேசின தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? வயதால் எனக்கு தம்பி, அனுபவத்தால் எனக்கு அண்ணன். என்னை விட வயதில் இளையவர், ஆனால் அனுபவத்திலும் தியாகத்திலும் நம்மையெல்லாம் விட மூத்தவர்னு குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, nallakannu வாழும் காலத்திலே நாம் வாழுகிறோம், அதுதான் நமக்கு பெருமை. இதை விட பெரிய பாராட்டு வேறு எதுவும் இருக்க போறதில்லை.
ஆனா இதுக்கு மேல முத்தாய்ப்பா ஒண்ணு சொன்னார். ஒரு விபத்து, கார் விபத்து தலைவர் கலைஞருக்கு ஏற்பட்டது. அந்த ஆரம்ப காலத்தில் ஏற்பட்ட அந்த விபத்து ஒண்ணுல தலைவர்களுடைய கண் ஒன்று பழுதுபட்டது. அது எல்லாருக்கும் தெரியும். அதை குறிப்பிட்டு, எனக்கு ஒரு கண் தான் முகத்தில் இருக்கிறது, இன்னொன்று அகத்தில் இருக்கிறது, அதுதான் நல்ல கண் என்று குறிப்பிட்டார். அந்த அளவுக்கு தோழர் nallakannu அவர்களை மதித்தார், தோழமை உணர்வோடு பாராட்டினார் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த தோழமைக்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடைபெற்ற அதிமுக ஆட்சியில தலைவர் கலைஞர் அவர்கள் அராஜகமாக கைது செய்யப்பட்டதும் எல்லோருக்கும் நினைவிருக்கும். விளக்கமா சொல்ல விரும்பல. அப்போ அதை கண்டிச்சு, கைதை கண்டிச்சு முதன் முதலா அறிக்கை வெளியிட்டு யார் தெரியுமா? நம்முடைய தோழர் nallakannu அவர்கள் தான். இத்தனைக்கு அப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது அதிமுகவோட கூட்டணியில் இருந்துச்சு. அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அந்த அராஜகத்தை தோழர் nallakannu அவர்கள் கண்டிச்சார். தலைவர் கலைஞர் அவர்கள் தீட்டிய தாய் காவியம், அது தீட்டின நேரத்தில் அதுக்கு தோழர் nallakannu ஐயா அவர்களிடத்துல தான் அணிந்துரையை வாங்கினார். அப்படிப்பட்ட தோழமை இறுதி வரை அதை பேணி பாதுகாத்தார் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த நட்புணர்வோடு தான், கொள்கை உறவோடு தான் இன்னைக்கு நான் உங்களை வாழ்த்தவும் வாழ்த்து பெறவும் நான் வந்திருக்கிறேன். தோழர் nallakannu அவர்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் விருது வழங்கினார் தலைவர் கலைஞர் அவர்கள். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தகைசால் தமிழர் விருதை வழங்கினேன். இதுதான் எனக்கு கிடைச்ச பெருமை. தோழர் nallakannu அவர்களை நினைச்சு நம்ம பெருமிதம் கொள்ள ஏராளமான நிகழ்வுகள் இருக்கு. உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு மட்டும் சொல்றேன். அண்ணல் அம்பேத்கர் விருது பெறப்ப விருதை பெறப்போ tamilnadu அரசு சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் ஐயாவுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதுல ஐ ஐம்பதாயிரத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இன்னொரு ஐம்பதாயிரத்தை விவசாய சங்கத்துக்கும் கொடுத்துட்டார் தோழர் nallakannu அவர்கள். இப்போ நம்ம ஆட்சிக்கு வந்ததுல இருக்கு என்னுடைய திருக்கரத்தால தகைசால் தமிழர் விருது கொடுத்தப்போ அப்ப பத்து லட்சம் ரூபாயை தந்தோம். அந்த பத்து லட்சம் ரூபாய மட்டும் இல்ல, அதோட ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து பத்து லட்சத்து ஐயாயிரம் ரூபாய் tamilnadu அரசுக்கே நிவாரண நிதியாக அளித்தவர் தான் நம்ம ஐயா கண்ணு அவர்கள். அவருடைய எண்பதாவது பிறந்த நாளின் போது அன்றைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் தா பாண்டியன் அவர்களும் பொருளாளர் எம் எஸ் தாவீத் அவர்களும் ஒரு கோடி ரூபாய் திரட்டி தந்தாங்க. அந்த ஒரு கோடி ரூபாயை மேடையிலேயே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுத்து விட்டவர் தான் நம்முடைய ஐயா கண்ணு அவர்கள்.
அதே மேடையில tamil சான்றோர் பேரவை அருணாச்சலம் அவர்களும் மதிப்பிற்குரிய இளவணி அவர்களும் இணைஞ்சு எடுத்த முயற்சியின் காரணமாக கார் ஒண்ணு வாங்கி தலைவர் கலைஞர் மூலமா சாவியை ஒப்படைச்சாங்க. அந்த காரையும் இயக்கத்துக்காக கொடுத்து விட்டார். இப்படி இயக்கம் வேறு தான் வேறுன்னு நினைக்காம இயக்கத்துக்காகவே இயக்கமாகவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மா மனிதரை நினைச்சு பெருமிதம் கொள்ளாமல் இருக்க முடியுமா? கட்சிக்காகவே உழைச்சார். உழைப்பால் வந்த பணத்தை எல்லாம் கட்சிக்காகவே கொடுத்தார். அதனால்தான் வரலாற்றில் இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார். எப்படிப்பட்ட வரலாறு அவருடையது நினைச்சு பார்க்கிற. பன்னெண்டு வயசுல போராட்டக்காரனாக உருவாகி பதினஞ்சு வயசுல பொது உடைமை கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு பதினெட்டு வயசுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில இணைந்து கொண்டு அவர் வாழ்ந்த தியாக வாழ்வு எப்படிப்பட்டது? தலைமறைவு வாழ்க்கை, சிறைச்சாலைகள், சித்திரவதை, கட்டி வச்சு ரோட்ல போட்டு அடிச்சாங்க, சிகரெட்டால சுட்டாங்க, மலை உச்சிக்கு தூக்கி கொண்டு போய் போட்டுடுவோன்னு மிரட்டாங்க. இதுக்கெல்லாம் அஞ்சினாரா? விடுதலை உணர்ச்சியை விட்டு விட்டாரா? இல்ல, விடாது உழைச்சார். அந்த நெஞ்சுரம்தான் தோழர் nallakannu ஐயாவார்கள் என்பதை நான் பெருமையோடு குறிப்பிடுகிறேன். அவர் எழுதின கவிதை ஒன்றை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஆயுள் தண்டனையும் அதன் மேல் தண்டனையும் பேய் சட்டம் அளித்திட பெரும்பங்கு எங்களுக்கு. ஆண்டு பலவாக அடக்கியே போட்டாலும் மாட்டி சிறைக்குள்ளே மக்கி போட்டாலும் மக்கள் சக்தியின் மேல் மாறாத நம்பிக்கை என்னாலும் கொண்டுள்ளோம், எதற்கும் அஞ்சவில்லை என தன்னுடைய நெஞ்சுரத்தை வெளிப்படுத்துகிற விதமாக கவிதை எழுதியிருக்கிறார். கவிதையிலே சொன்னபடி என்னாலும் அஞ்சாமல் வாழ்ந்து வருகிறார். தாமிரபரணியை காக்க அவர் நடத்தின போராட்டம் பற்றி எல்லோருக்கும் தெரியும். அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? நமக்கெல்லாம் தனிப்பட்ட வேலை என்பது வீட்டு வேலையாக அமைகிறது. ஆனால் இந்த மனிதருக்கு எந்த நேரமும் பொதுமக்களை பற்றி சிந்தனையும் அவர்களுக்காக உழைப்பதை தவிர வேறு வேலையே இல்லைன்னு சென்னை உயர்நீதிமன்றமே பாராட்டிச்சு. எப்படிப்பட்ட பயணம் இது? நாட்டுக்கு எதிராக சதி செஞ்சார்னு குற்றம் சாட்டி ஏழு ஆண்டுகள் சிறை வச்ச காலம் மாறி உயர் நீதிமன்றமே பாராட்டக்கூடிய அளவுக்கு தன்னுடைய உண்மையான உழைப்பால் உயர்ந்தவர் ஐயா nallakannu அவர்கள். ஒரு லட்சியத்துக்காக உண்மையா உழைச்சி எல்லா அமைப்புகளோட அனுமதியை பெறலாம்னு நிரூபித்தவர் ஐயா nallakannu அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் நாள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டுச்சு. அதே ஆண்டு அதே மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி ஐயா nallakannu அவர்கள் பிறக்கிறார். அந்த வகையில் ஒரு இயக்கமும் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது. அந்த இயக்கத்துடைய மாபெரும் தலைவரும் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறார்.
நூற்றாண்டு கொண்டாடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அதோட அகில இந்திய தலைவர்களுக்கும் tamil மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். திராவிட இயக்கத்துக்கும் பொதுவுடைமை இயக்கத்துக்கான அரசியல் நட்பு இடையிடையே விட்டு போயிருக்கலாம். ஆனால் கொள்கை நட்பு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையும் தொடரும், அது தொடரக்கூடியது. மார்க்ஸ் ஏங்கல்ஸ் இணைந்து எழுதின கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை முதல்ல tamil மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினப்போ தந்தை பெரியாருக்கு தோள் கொடுத்தவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள். இதே சுயமரியாதை இயக்கத்தை வந்த தோழர் ஜீவா அவர்கள் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாபெரும் தலைவராக உயர்ந்து அந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தார். திராவிட இயக்கம் உருவாக உருவாகாமல் போயிருந்தால் நானே கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்திருப்பேன் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இவ்வளவையும் சொல்ற என்னோட பேர ஸ்டாலின் தான். ரெண்டு இயக்கங்களுக்கான நட்பு என்பது கொள்கை நட்பு, தேர்தல் அரசியலை தாண்டிய நட்பு. சாதியவாதம், வகுப்புவாதம், பெரும்பான்மைவாதம், எதேச்சதிகாரம், மேலாதிக்கம் ஆகிய அனைத்துக்கும் எதிராக ஜனநாயக சக்திகள் ஒற்றுமையுடன் பணியாற்றுவதுதான் தோழர் nallakannu அவர்களுக்கு நாம் வழங்கக்கூடிய நூற்றாண்டு விழா பரிசாக அமைந்திட முடியும். அத்தகைய ஒற்றுமையும் ஒரே சிந்தனையும் கொண்டு தோழர் nallakannu அவர்களை வழிநடத்தல நாமும் நடப்போம். நூற்றாண்டு கண்டுபிட்ட தோழர் nallakannu அவர்கள் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க, எங்களை வழிநடத்துக என்று கேட்டு இந்த விழாவை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா நெடுமாறன் அவர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையான ஒரு உரையை நிகழ்த்திய நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி. மாமனிதர் எங்களது அருமை தோழர் nallakannu அவர்களின் நூற்றாண்டு விழாவில் தாங்கள் முதல்வராக இருப்பது tamil மக்களுக்கு பெருமை என்று நாங்கள் அனைவரும் தங்களை வணங்கி நன்றி கூறுகிறோம்.